வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஞானாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் ஓர் அற்புதமான தலைப்பை இந்த உலகத்துக்கு வழங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னா சப்த நிசப்தம் இல்லையா?
சப்த நிசப்தம்.
நம்ம இத்தனை நாள் அதை பயிற்சியில கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இந்த சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஆத்ம அசரீரி அழைத்து செல்லக்கூடிய எல்லைக்கு பெயர் மகாஸ்ரீ இருப்பு நிலை.
இருப்பு.
இருப்பு என்று சொல்லக்கூடிய தோன்றா பெருநிலை. இந்த ஞானாற்றுப்படை எங்க துவங்குது அப்படின்னா அறிமுக பகுதியில ஆரம்பிக்குது. அறிமுக பகுதியில எதை வணங்குவது, எப்படி வணங்குவது, ஆற்றுப்படை என்றால் என்ன, ஞான காப்பு என்று அதற்குள் ஒரு 6 விருத்தங்கள் தொட்டு தொடர்ந்து காணிக்கை வைத்தல், ஞான தேர்வு, கழிமுகத்வாரம், அதுக்கடுத்தது ஆத்ம அசரீரி.
ஆத்ம அசரீரி.
இந்த ஆத்ம அசரீரி என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஆதிஸ்ருதி நம்மை அழைத்து வந்திருக்கக்கூடிய எல்லைக்கு பெயர் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலை.
இருப்பு.
இந்த எல்லைக்கு வந்த ஒரு உயிர் துளி இந்த ஸ்லோகங்களை, இந்த விருத்தங்களை ஒழுங்காக இயக்க ஒழுங்கோடு வாசித்தால் மட்டும் போதும், அதாவது ஓதினால் மட்டும் போதும். நாம் இதை மெதுவாக ஓதி வருவோம். இதற்கான விளக்கங்களை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து எந்த குருமார்களிடமோ யாரிடமோ சென்று கேட்காதீர்கள். இதற்கு விளக்க உரை தேடி அலையாதீர்கள். இந்த படிநிலை வழியாக ஏறி வந்தால் இந்த விளக்கம் உங்களுக்குள் வேறு விதமாக விளங்க ஆரம்பிக்கும். அதுதான் சத்தியமாக இருக்கும். யாரிடத்திலும் கேள்வி கேட்காதீர்கள், யாரிடத்திலும் அனுபவத்தை தேடாதீர்கள். உங்களுக்குற்ற அனுபவத்தை, உங்கள் உயிர் துளிகளுக்கான அனுபவத்தை மகாஸ்ரீ இருப்பு உங்களுக்கு மட்டுமே வழங்கும் என்ற ஞான ரகசியத்தை போதித்து இந்த மகாஸ்ரீ இருப்பை ஓதி வருவோமா?
வருவோங்க ஐயா.
ஏனால் இங்க வந்து நம்ம விளக்கம் எதுவும் சொல்ல போறதில்லை, இதை வெறும் முற்றோதல் மட்டும் செய்ய போறோம். ஞானாற்றுப்படை வகுப்புல சப்த நிசப்தத்தினுடைய நிறைவான பகுதி. ஓகேங்களா?
சரிங்க.
இருப்பெனும் தோன்றா நிலையின்
இருப்பினும் தோன்றா நிலையின்
இருப்பிடம் உணர்ந்தே ஓங்கும்
இருப்பிடம் உணர்ந்தே ஓங்கும்
கருப்பொருள் ஒன்றால் மட்டும்
பொருள் ஒன்றால் மட்டும்.
கர்மங்கள் இல்லாத கர்ம.
கர்மங்கள் இல்லாத கர்ம.
திருநிலை படியில் ஏறி.
திருநிலை படியில் ஏறி.
திகழ்நிலை அதிரும் வண்ணம்.
திகழ்நிலை அதிரும் வண்ணம்.
ஒரு நிலை உணர்ந்து நிறையும்.
ஒரு நிலை உணர்ந்து நிறையும்.
ஒன்றுதான் அழியாயிருப்பே.
ஒன்றுதான் அழியாயிருப்பே.
இருப்பெனில் யாதெனக் கேளாய்.
இருப்பெனில் யாதெனக் கேளாய்.
இருக்குமாம் அறிவாம் உயிரை.
இருக்கும் மாமறிவாம் உயிரை.
பெருக்கவே படைத்துப் பெருக்கும்.
பெருக்கவே படைத்துப் பெருக்கும்.
பேரருள் வித்தே இருப்பு.
பேரருள் வித்தே இருப்பு.
அருள் வளர் இருப்பின் நுட்பம்.
அருள் வளர் இருப்பின் நுட்பம்.
அது மட்டும் இல்லை மகனே.
அது மட்டும் இல்லை மகனே.
விருத்திக்கு விருத்தி நல்கும்.
விருத்திக்கு விருத்தி நல்கும்.
வித்தற்ற வித்து இருப்பே.
வித்தற்ற வித்து இருப்பே.
இருப்பிடம் மலங்கள் இல்லை.
இருப்பிடம் மலங்கள் இல்லை.
இருப்பினும் இருப்பால் வந்த.
இருப்பினும் இருப்பால் வந்த.
திருவளர் சிருஷ்டிக்குள்ளே.
திருவளர் சிருஷ்டிக்குள்ளே.
திரண்டதோர் கர்மம் மலமே.
திரண்டதோர் கர்மம் மலமே.
இரு கூறாய் கர்மம் பெருக.
இருகூறாய் கர்மம் பெருக.
இணைந்ததோர் ஆணவம் மலமே.
இணைந்ததோர் ஆணவம் மலமே.
ஒருவாறு பிராப்தம் மறைக்கும்.
ஒருவாறு பிராப்தம் மறைக்கும்.
உயர்மாய்கை மலமும் இருப்பே.
உயர்மாய்கை மலமும் இருப்பே.
இருப்பந்த நிர்மலச் செறிவால்.
இருப்பந்த நிர்மலச் செறிவாள்.
இறக்கிய மும்மலக் கூட்டில்.
இறக்கிய மும்மலக் கூட்டில்.
இருக்குமோ இருப்பின் ஆற்றல்.
இருக்குமோ இருப்பின் ஆற்றல்.
இதற்குமோர் விடையை தேடும்.
இதற்குமோர் விடையை தேடும்.
அருட்பணி ஒன்றே பிறப்பின்.
அருட்பணி ஒன்றே பிறப்பின்.
அத்தனை பணிக்கும் முதலாம்.
அத்தனை பணிக்கும் முதலாம்.
திருப்பணி என்றே கொண்டால்.
திருப்பணி என்றே கொண்டால்.
திரண்டு உள்ளதிரும் இருப்பே.
திரண்டு உள் அதிரும் இருப்பே.
இருப்பெனும் அசலால் வந்த.
இருப்பினும் அசலால் வந்த.
இயற்கைதான் நகல் என்றாலும்.
இயற்கைதான் நகல் என்றாலும்.
இருப்பதன் காலாதீத.
இருப்பதன் காலாதீத.
இயற்செயல் நகலுள் இல்லை.
இயற்செயல் நகலுள் இல்லை.
இருப்பற்ற நகல் நீ குருவாய்.
இருப்பற்ற நகல் நீ குருவாய்.
எழுந்துன்னை கடவுள் என்னும்.
எழுந்துன்னை கடவுள் என்னும்.
கருமத்தை அழிக்கும் கர்ம.
கருமத்தை அழிக்கும் கர்ம.
கர்மங்கள் அற்றதும் இருப்பே.
கர்மங்கள் அற்றதும் இருப்பே.
இருப்பென்பதெதுவென்ற கால்
இருப்பென்பது எதுவென்ற கால்
இதுவரை அறிவு தெளிவால்
இதுவரை அறிவு தெளிவாள்
உருப்பட ஆயிரம் மதங்கள்
உருப்பட ஆயிரம் மதங்கள்
ஒவ்வொன்றாய் வகுத்து மார்க்க
ஒவ்வொன்றாய் வகுத்து மார்க்க
பெருநூல் வேதம் எதிலும்
பெருநூல் வேதம் எதிலும்
பேசினும் பேசா பொருள்தான்
பேசினும் பேசா பொருள்தான்
அருள் ஆதிஸ்ருதியாய் அதிரும்
அருளாதி ஸ்ருதியாய் அதிரும்
அக்ஷரக் கோடியும் இருப்பே.
அக்ஷரக் கோடியும் இருப்பே.
இருப்பினை அறிவு பெருக்க
இருப்பினை அறிவு பெருக்க
இணக்கத்தால் உணர்ந்த போதும்
இணக்கத்தால் உணர்ந்த போதும்
இருப்பதன் சூக்ஷமத்தை
இருப்பதன் சூக்ஷமத்தை
இறக்காது மகனே கேட்பாய்.
இறக்காது மகனே கேட்பாய்.
இருப்பு உன் அறிவில் பட்டால்
இருப்பு உன் அறிவில் பட்டால்
இறைவனே நான்தான் என்னும்
இறைவனே நான்தான் என்னும்
அருள் மாய்கை ஆணவம் தோற்றி
அருள்மாய்கை ஆணவம் தோற்றி
அருளின் அருளை மறைக்கும் இருப்பே.
அருளின் அருளை மறைக்கும் இருப்பே.
இருப்பதை உணர்வில் ஏந்த
இருப்பதை உணர்வில் ஏந்த
இருப்பதிற்குள்ளே ஏகம்.
இருப்பதற்குள்ளே ஏகம்.
மருந்தாகிப் பிறவிப்பிணிக்கோர்.
மருந்தாகிப் பிறவிப் பிணிக்கோர்.
மகத்துவம் நல்கி மலத்தை.
மகத்துவம் நல்கி மலத்தை.
விருந்துக்கு இணையாய் மாற்றி.
விருந்துக்கு இணையாய் மாற்றி.
விஸ்வமை ரூபம் ஓங்க.
விஸ்வமே ரூபம் ஓங்க.
மருந்துக்கு இணையாய் மாற்றி.
மருந்துக்கு இணையாய் மாற்றி.
விஸ்வமை நாதம் கேட்க.
விஸ்வமே நாதம் கேட்க.
தரும் தன்னை நிகழ்காலத்தின்.
தரும் தன்னை நிகழ்காலத்தின்.
தன்மயத் தன்மைதான் இருப்பே.
தன்மயத் தன்மைதான் இருப்பே.
இருப்புதான் ஏகம்.
இருப்புதான் ஏகம்.
அந்த இருப்புதான் மையம்.
அந்த இருப்புதான் மையம்.
ஞான இருப்புதான் இலக்கு.
ஞான இருப்புதான் இலக்கு.
தோன்றா இலக்கினை நோக்கிப் பாயும்.
தோன்றா இலக்கினை நோக்கிப் பாயும்.
அருட்செயல் உணர்வு நுட்பம்.
அருட்செயல் உணர்வு நுட்பம்.
அஃதினால் கர்மம் கழன்று.
அஃதினால் கர்மம் கழன்று.
வரும் பயன் பிறவிப் பயனாய்.
வரும் பயன் பிறவிப் பயனாய்.
வந்து பின் வாராதிருப்பே.
வந்து பின் வாராதிருப்பே.
இருப்பெனும் நுட்பம்.
இருப்பெனும் நுட்பம்.
நுணுக்க இறைநிலை தீண்டல் ஒன்றே.
நுணுக்க இறைநிலை தீண்டல் ஒன்றே.
இருப்பிங்கு இருப்பாயிருந்து.
இருப்பிங்கு இருப்பாயிருந்து.
எக்கோடி காலம் வரினும்.
எக்கோடி காலம் வரினும்.
பெருநிதி பொக்கிஷம் போலே.
பெருநிதி பொக்கிஷம் போலே.
பிரம்மாண்ட பிரம்ம நிறை உள்.
பிரம்மாண்ட பிரம்ம நிறைவுள்.
திருநிறை உற்று ஓங்கும்.
திருநிறை உற்று ஓங்கும்.
சூரிய கவியும் இருப்பே.
சூரிய கவியும் இருப்பே.
அற்புதம் அம்மா. இந்த இருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை நாம் எந்த விளக்கமும் சொல்லாம, எந்த விதமான கருத்துக்களும் பரிமாறாம, இருப்பை இருப்பாக மட்டுமே இந்த வகுப்பறையில் நாம் பேசியிருக்கிறோம் இல்லையா?
பாடியிருக்கிறோம்.
ஞானாற்றுப்படையினுடைய அற்புதம், காணிக்கை வைத்தல், ஞான தேர்வு, கழிமுகத்வாரம், ஆத்மா அசரீரி, மகாஸ்ரீ இருப்பு என்ற 5 படிநிலைகளில் உயிர்த்துளிகளை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான வழிகாட்டியான நூல் இல்லைங்களா?
மகாஸ்ரீ இருப்பு. ஆமாங்க ஐயா.
இது ஒரு உயிர்த்துளிகளை வடிகட்டி இளைப்பாற்றி சமன்படுத்தி ஒரு ஞான பிரம்மாண்ட எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடிய இந்த அற்புதமான திருநூலை இந்த ஞானாற்றுப்படை வகுப்பறையில் அற்புதமாக பாடி பரவசப்பட்டு பேசி மகிழ்ந்து அந்த சப்த நிசப்த எல்லைக்கு நாம் சென்றிருக்கிறோம். இதை செவியுற்று பார்த்து கேட்டு அனுபவித்த அத்தனை பேருக்கும் நன்றிகளும் மன்னிப்பையும் சமர்ப்பணம் செய்து மீண்டும் அந்த ஞான பிரம்மாண்டத்தை தொட்டு தொடருவோம். இணைப்பில் மட்டும் காத்திருங்கள். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.